வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையானது வரலாறு காணதில் சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலையில பெரிய சரிவு இல்லாமல் இருந்தாலும் வரவிருக்கும் வாரத்தில் சரிய பகுதி. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 110 ரூபாய் 90 பைசாவாக காணப்பட்டது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலையிலும் சரி, ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் இல்லாமல் தான் காணப்படுது. கடந்த 4 நாட்களாக கூட வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து கிலோவுக்கே 100 ரூபாய் தான் சரிஞ்சு காணப்படுது. ஒரு கிராம் 110 ரூபாய் 90 பைசாவும், 10 கிராம் 1109ஆவும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,10,900 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையும் கடுமையான சரிவில் தான் காணப்படுது. ஒரு கிராமுக்கு 314 ரூபாயும், சவரனுக்கு 2512 அப்படிங்கிற வரலாற்றில் ஒரு மோசமான சரிவை பதிவு செஞ்சிருக்கு. இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் பார்க்குற வகையில் ஒரு கிராம் 9821ஆவும், 8 கிராம் 78,568 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுற வேலை 10 கிராமோட விலை நம்மளுக்கு 98,210 காணப்படுது. இது 1 லட்சத்துக்கு மேலே போனது. இப்போ வந்து நல்லாவே கிடுகிடுன்னு சரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இதே வேலை நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 288 ரூபாய், சவரனுக்கு 2304 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான கடும் சரிவில் காணப்படுது. இந்த கடும் சரிவானது ஒரு கிராமோட விலையை 9002ஆவும், 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 72,016 வச்சிருக்க விலையில 10 கிராமோட விலை 90,020 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. மீண்டும் நன்றி, வணக்கம்.